إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் பல்வேறு சிந்தனைகள் வருகின்றன. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவை வந்து கொண்டே இருக்கின்றன. இதன் காரணம் என்ன என்று அடுத்து ஒரு முக்கிய விடயம் பற்றி கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சிறந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் கேள்வியிலே ஒரு குறைபாடு இருக்கின்றது. தொழுகையிலே அல்லாஹ்வுடைய எண்ணம் அல்லாத வேறு எண்ணங்கள் ஏன் வருகின்றது என கேட்கப்பட்டிருக்கின்றதே ஒழிய அதிலிருந்து விடுபடுவதற்குரிய வழி பற்றி கேட்கப்படவில்லை. அது கட்டாயமானது. தொழுகை என்றால் என்ன தெரியுமா? படைத்த அல்லாஹ்வின் திருப்தியை பெற்று உயர் அந்தஸ்துக்களை பெறுகின்ற ஒரு சாதனம்தான் இந்த தொழுகையாகும். உள்ளும் புறமும் அல்லாஹ் கற்றுத்தந்த விதத்தில் இந்த தொழுகை அமைய வேண்டும். புறச் செயல்கள் பற்றி நபி அவர்கள் என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என கூறிவிட்டார்கள். ஆனால் பரிதாபம், பெரும்பாலானவர்கள் தொழாத நிலையில் இன்னும் ஒரு சாரார் தொழுகின்றார்கள் என்றால் அவர்கள் நபியை போன்று தொழுவதில்லை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தொழும்போது உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நடைமுறையில் உள்ள ஒரு உண்மை பற்றி கேள்வியிலே குறிப்பிடப்படுகின்றது. தொழும்போது சம்பந்தமே இல்லாத பல்வேறு சிந்தனைகள் தொடராக வருகின்றன. ஆம், நிச்சயமாக அப்படி வரும். அது ஒரு சோதனைக்கான ஏற்பாடு. ஒரு முஸ்லிமுடைய ஒட்டுமொத்த வாழ்வும் எப்போதுமே அவன் அல்லாஹ்வை நோக்கியதாக அதனை அமைக்க வேண்டும். அவ்வாறு அமைக்க விடாமல் அதனை தடுக்கின்ற செயலை ஷைத்தான் எப்போதுமே செய்து கொண்டிருப்பான். இமாம் புகாரி அவர்கள் சஹீஹுல் புகாரியிலே ஷைத்தானின் தலைவனான இப்லீஸ், அவனை சார்ந்தவர்கள், அவர்கள் பற்றிய விவரங்கள் என தலைப்பிட்டு அருமையான ஹதீஸ்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதிலே 3 ஹதீஸ்களை இங்கே நாம் நினைவுபடுத்துவோம். எப்படியோ இந்த தொழுகையின் உளநிலை, உள்ளத்து நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறியதன் மூலம் அல்லாஹ்விடம் உயர் அந்தஸ்தை பெற விரும்புகின்ற ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ் வழிகாட்டி இருக்கின்றான். குர்ஆனிலே 20வது அத்தியாயத்தின் 14வது வசனத்தில் இது பதிவாகி இருக்கின்றது. வஅகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவுபடுத்துவதற்காக தொழுகையை நிலைநிறுத்துவீராக என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவேதான் தொழுகையை தொடராக தொழுவது, ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுவது, அதனை தாண்டி இரவு தொழுகை உட்பட மேலதிக தொழுகை தொழுவது, இதனை முக்கிய ஒரு இபாதத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த தொழுகைகள் முழுமையாக அல்லாஹ்வுடைய நினைவிலேயே தொழப்பட வேண்டும். இதில் கடமையான தொழுகையை தாண்டி இரவு நேரத்தில் மேலதிகமாக தொழப்படுகின்ற தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ்விடம் மிக உயர்ந்த அந்தஸ்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் என்பதை 17வது அத்தியாயத்தின் 79வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். இரவையிலே மேலதிக தொழுகையாக தஹஜ்ஜத் தொழுது வருவீராக, அதன் மூலம் அல்லாஹ் மக்காம் மஹ்மூத் என்ற உயர் அந்தஸ்திற்கு உங்களை அனுப்பி வைப்பான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மக்காம் மஹ்மூத் என்றால் அறிவீர்களா? ஒட்டுமொத்த மனித ஜின் இனம் இந்த உலகம் அழிக்கப்பட்டதன் பிறகு விசாரணைக்காக ஒரு மைதானத்தில் ஒன்று கூட்டப்படும். மனிதர்களும் ஜின்களும் அச்சத்தினால் அலைந்து கொண்டிருக்கும் போது அவர்களிலே குற்றவாளிகளை சிபாரிசு மூலம் பாதுகாக்கின்ற முதல் நிலை அந்தஸ்து இறுதி தூதர் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும். அந்த அந்தஸ்து வழங்கப்படுவதற்கு இரவு நேரத்தில் மேலதிகமாக தொழுது அதனை அடைந்து கொள்ளுமாறு அல்லாஹ் கூறுகின்றான். இப்போது புரிகின்றதா? தொழுகை என்பது படைத்தவனின் உயர் திருப்தியை பெறுகின்ற ஒரு வழிமுறையாகும். அந்த தொழுகையின் உயிர் உள்ளங்களிலே தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரை அல்லாஹ்வுடைய எண்ணம் இருக்க வேண்டும். ஆனால் மனிதன் பலவீனமானவன் என்ற ரீதியிலே அல்லாஹ்விடம் மக்காம் மஹ்மூத் என்ற அந்தஸ்தை அடைகின்ற அந்த நபி அவர்களது தொழுகையில் கூட ஷைத்தான் குறுக்கிட்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய நினைவை மாற்றுவதற்கு முயற்சி செய்திருக்கின்றான். எனவே தொழும்போது அல்லாஹ் அல்லாத எண்ணங்கள் வருவதென்பது இவ்வாறு ஷைத்தான் அதனை மனிதர்களுடைய உள்ளங்களிலே இட வேண்டும் என்ற ஒரு சோதனையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். இந்த விடயத்தை சஹீஹ் புகாரிலே 3111வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். அதான் சொல்லும் போது பின்புறமாக காற்றை வெளியேற்றிக் கொண்டு ஓடுகின்ற ஷைத்தான் அதான் முடிந்ததும் திரும்பி வருகின்றான்.
இகாமத்தின் போது மீண்டும் ஓடுகின்ற ஷைத்தான் தொழுகின்றவர்களிடம் இகாமத் முடிந்ததன் பிறகு வருகின்றான். தொழுகையிலே வந்து அந்த மனிதனுக்கும் அவனது உள்ளத்திற்கும் இடையில் இவ்வாறு பல்வேறு சிந்தனைகளை உருவாக்குகின்றான். மறந்து போன ஒரு விடயம் நினைவில் வர வேண்டும் என்றால் தக்பீர் கட்டுங்கள் என கூறும் அளவிற்கு தொழுகையிலே தொழுகைக்கு பொருத்தமில்லாத சிந்தனைகளை கொண்டு வருவது ஷைத்தானுடைய செயலாகும். இப்படித்தான் இருக்கும். இதனை ஏன் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்றால், அந்த அல்லாஹ்வின் மகிமை அறிந்து அவனது திருப்தியிலே உண்மையான நாட்டம் கொண்டு இவ்வாறான சிந்தனைகளை ஒதுக்கி எடுத்து எறிந்துவிட்டு அல்லாஹ்வின் சிந்தனையில் நீங்கள் நிலைக்கின்றீர்களா திளைக்கின்றீர்களா என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹுடைய இந்த ஏற்பாடு. எனவே நபியின் தொழுகையிலே புகுந்து அதனை துண்டிக்க விரும்பிய ஷைத்தான் அவனை அடக்குகின்ற அந்த சக்தியை அல்லாஹ் எனக்கு தந்தான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே தொழுகையின் வெளிச் செயல்களும் உள் மனநிலையும் நபியை பின்பற்றி எந்த மனிதனுக்கும் கிடைக்காத மக்காம் மஹ்மூத் என்ற நிலையை நபி அவர்கள் எப்படி அடைந்தார்களோ அதே போன்று ஷைத்தானின் சவாலை ஏற்று தொழும்போது பல்வேறு சிந்தனைகள் வருவதை உதறி தள்ளி என்னை படைத்த அரசனுக்கு முன்னால் அவனோடு உரையாடுகின்றேன், அவனது எண்ணத்தை தவிர எந்த ஒன்றுக்கும் இடம் அளிக்க மாட்டேன் என்று ஒவ்வொரு கணத்திலும் தொழுகையிலே அல்லாஹ்வின் சிந்தனையை நாம் உயிர்ப்பிக்க வேண்டும். எனவே தொழுகையிலே ஷைத்தான் எமது உள்ளங்களில் வேறு எண்ணங்களை போடுகின்றான் என்றால் நாம் உயர்ந்த அடியார்களா இல்லையா என்பதை தொழுகையை அதற்கே உரிய அல்லாஹ்வுடன் நினைவுடன் நிறைவேற்றுகின்றோமா இல்லையா என்பதை சோதிப்பதற்கு இவ்வாறு ஷைத்தானை கொண்டு தொழுகையிலே ஏனைய எண்ணங்களை ஏற்படுத்துகின்றான். அதே நேரம் தொழுகையை எனது எண்ணத்திற்காக நிலைநாட்டுவீர்களாக என அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது தொழுகையை நிலைநாட்டுவது என்பது தொடராக தொழ வேண்டும், ஒவ்வொரு நாளும் தொழ வேண்டும், கடமைகளுக்கு அப்பால் நஃப்லான தொழுகை தொழ வேண்டும், குறிப்பாக இரவு நேரத்திலே தஹஜ்ஜுத் தொழ வேண்டும். அதன் மூலம்தான் நபி அவர்கள் மற்றவருக்கும் கிடைக்கப் பெறாத உயர்கூலியை அடைந்தார்கள். இவ்வாறு தொழுகையிலிருந்து எம்மை திசை திருப்புகின்ற ஷைத்தானிலிருந்து விடுபடுவதற்கு உள்ளத்தில் அல்லாஹ் அல்லாத சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்க கூடாது. வெளிப்படையிலே நபியின் தொழுகை முறையை தவிர வேறு முறைகளையும் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. குறிப்பாக தொழுகையிலே அங்குமிங்கும் பார்க்கின்ற தொழுகையின் உயிரோட்டத்திற்கு எதிரான செயலை செய்யக்கூடாது. சஹீஹ் புகாரிலே 3117வது இலக்கத்தில் தொழுகையிலே அங்குமிங்கும் பார்ப்போம் என்றால் அது உங்களுடைய தொழுகையிலிருந்து ஷைத்தான் பறித்தெடுக்கின்ற பகுதி என நபி அவர்கள் கூறினார்கள். இதே நேரம் வானத்தை நோக்கி பார்வையை மேலே உயர்த்துவோம் என்றால் அந்த பார்வையை பறித்து விடுவானோ என எங்களை எச்சரித்திருக்கின்றார்கள். ஆகவே சுருக்கம், தொழும்போது ஷைத்தான் அல்லாஹ் அல்லாத சிந்தனைகளை கொண்டு வருவான். அவற்றை உதாசீனம் செய்து தட்டி கழித்து அல்லாஹுடைய நினைவை மீண்டும் மீண்டும் புதுப்படுத்தி பாதுகாத்து அல்லாஹுடைய எண்ணத்தில் தொழுவதுதான் உண்மையான தொழுகையாளிகள் மீது கடமையாகும். எனவே சோதனைக்காக தொழுகையிலே ஷைத்தானை குறுக்கிடச் செய்து அவற்றிற்கு மதிப்பளிக்க மாட்டேன் என அல்லாஹுடைய எண்ணத்தை கொண்டு தொழுவதற்காக இத்தகைய முறைமையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். அல்லாஹ்வின் எண்ணத்தோடு தொழுபவர்களுக்கு உயர் கூலிகளையும் அல்லாஹ் வழங்குகின்றான்.